ஓம் சரவணபவா.
முருகா, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு காலை உன்னைத்தான் நினைத்து துவக்கிறேன். உன் திருப்பாதங்களில் நான் விழுந்து எழும் ஒவ்வொரு தருணமும் என் ஆவி புதிய நம்பிக்கையால் நிரம்புகிறது. உன் வேல் என் வாழ்வின் துன்பங்களை வெட்டி முன்னேற்றப் பாதையை உருவாக்கட்டும். சிறு சிறு கவலைகளில் கூட நான் உன்னை நினைத்து சாந்தியடைய செய். என் வார்த்தைகளில் உண்மை இருக்கட்டும், என் செயல்களில் கருணை பொங்கட்டும். முருகா, என் குடும்பத்துக்கு அமைதி வழங்கு. நான் எதை கேட்காமல் இருந்தாலும் நீ எனக்கு தேவையானதை தருகிறவன் என்பதை நம்புகிறேன். என் மனதில் குழப்பம் வந்தாலும் உன் உருவத்தை சிந்திப்பதில் எனக்கு தெளிவு கிடைக்கட்டும். நான் பலவீனமடைந்த போதும் உன் அருள் எனக்கு ஆற்றல் தரட்டும். உன் தாயின் பாசமும் உன் தந்தையின் ஞானமும் எனக்கு வழிகாட்டட்டும். முருகா, என் வாழ்வின் ஒவ்வொரு பருவத்திலும் நீயே வழிகாட்டி. உன் பாத சேவையை.